அதிகாரம் 52. தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மைகளையும் தீமைகளையும் ஆராய்ந்து நற்செயல்களை விரும்புகின்றவர்களே எல்லா செயல்களும் செய்ய தகுதியுடையவர் ஆவர். வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. பொருள்கள் வரும் வழியை ஆராய்ந்து வளங்களை பெருக்கி குறுக்கிடும் இன்னல்களை நீக்க வல்லவரே செயலாற்றும் திறமையுடையவர் ஆவார். அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நண்புடையான் கட்டே தெளிவு. அன்பு, அறிவு, தெளிவு, ஆசையற்ற தன்மை இந்நான்கு குணங்களையும் உடையவர்களிடத்தில் தெளிவு உண்டு என நம்ப வேண்டும். எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர். பல்வேறு வகையிலும் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த பின்னரும் செயல் ஆற்றலில் பலர் வேறுபடுகின்றனர். அறிந்தாற்றி செய்கிற்பார்க்கல்லால் வினைதான் சிறந்தான் என்றேவார்பாற்றன்று. நன்கு ஆராய்ந்து பணியை சிறப்புடன் செய்பவரிடமே பொறுப்பை ஒப்படைத்தல் வேண்டும். மற்றவர்களை சிறந்தவர்கள் என கருதி பொறுப்பை ஒப்படைத்தல் கூடாது. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செயல் ஆற்றக்கூடியவரையும் செய்ய வேண்டிய செயலையும் தேர்ந்தெடுத்து காலத்திற்கேற்ப செயல் புரிதல் வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செயலை இக்காரணத்தினால் இவர் சிறப்பாக செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து அந்த செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். வினைக்கு உரிமைய நாடிய பின்றை அவனை அதற்குரியனாக செயல். ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆராய்ந்து அதன் பின்னரே செயலாற்றக்கூடியவரை செயலில் ஈடுபடுத்த வேண்டும். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. எடுத்த செயலில் கருத்தாக இருப்பவரின் உறவை தவறாக நினைக்க கூடாது. அவ்வாறு நினைத்தால் பெருமை அவரை விட்டு நீங்கிவிடும். நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு. தொழில் செய்பவன் மனம் கோணாமல் இருக்கும் வரையில் உலகம் செழிக்கும். அரசன் நாள்தோறும் அவரது நிலையை ஆராய வேண்டும்.